Hi CJs, welcome back to CJ reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து பெருசு. இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தீங்கன்னா, ஊர்ல மிகப்பெரிய ஒரு தலைக்கட்டு. அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, அவர் நண்பர்களால பயகரா மாதிரி ஒரு மாத்திரையை சாப்பிட்டுவிட்டு பப்பிசேமா இறந்து போயிடுறாரு. இந்த பப்பிசே மேட்ரை ஊர்ல உள்ளவங்க யாருக்கும் தெரியாம மறைச்சு எப்படி இவரை நல்லடக்கம் பண்ணாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
இந்த படத்துடைய போஸ்டரை நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசு அப்படின்னு இருக்கு. இந்த ரூ பார்த்தீங்கன்னா பெருசா போட்டிருந்தாங்க. அப்படியே எனக்கு தெரிஞ்சிருச்சு இந்த படம் வந்து எப்பேற்பட்ட படம்னு. நீங்களாம் என்ன நினைப்பீங்க ஏ படம்னா? ஏன்னா ஏ சர்டிபிகேட் உள்ள படம் தான் இந்த படம். ஏ படம்னா என்ன நினைப்போம்? உள்ள வந்து பயங்கரமா கிளாமர் இருக்கும், சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து கண்ணை மூடிக்கிட்டு பாக்குற மாதிரி சீன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு தான் நம்மளாம் நினைப்போம். அதான் உண்மை. ஆனா இந்த படத்துல நம்ம நினைச்ச அளவுக்கு சீன்கள்லாம் இல்லை, சும்மா நார்மலான சீன் தான். சின்ன பசங்களை கூட்டி போக தேவையில்லை. ஏன்னா வந்து டபுள் மீனிங்கான வசனங்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த பெரிய ஐயா சொன்னேன் பத்தியில இறந்து போனார்ல அந்த ஐயா, அவரை தான் கொஞ்சம் பயங்கரமா காட்டியிருப்பாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு இந்த படத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம் ஃபுல்லாக ஸ்லோவாக தாங்க போகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிரடியான சீன்கள், அதிரடியான டான்ஸு, அதிரடியான பிட்டு சீன்கள் அப்படி எதுவுமே வராது. நார்மலாக ஸ்மூத்தாக தான் போகும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த படத்தில் அந்த ஐயா இருக்கார்ல, அவரை தான் மேட்ரு. அவரை அந்த மேட்ரை வச்சு தான் அந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும்.
செத்தா உங்க அப்பா மாதிரி சாகணும். மாஸ்.
இந்த படத்துடைய ஹீரோ வந்து வைபவ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ காமெடி நல்லா பண்ணுவாருன்னு. அவரோட ஜேனரில் காமெடி வந்து சூப்பராக பண்ணியிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஃபுல்லாக அவர் வந்து சரக்கை போட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அது வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஏன்னா அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. இறந்து போனோன்னே பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்ல நின்றுட்டு இருப்பாரு. அப்பா இறந்துட்டாருப்பா அப்படின்னு அவங்க அண்ணன் ஒரு கால் பண்ணி சொல்லுவாப்புல. சொன்ன உடனே அப்படியா, இன்னொரு ஒரு குவார்டர் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்ற காமெடியா இருக்கட்டும், அதெல்லாம் நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
பிரதர் பிரதர், அவன் ஜோக்கே அடிக்கல, அவன் ஜோக் சொல்ல.
இன்னொரு ஒரே ஒரு காமெடி, இவங்க அம்மா வந்து தனம், நக்கலைட்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த நக்கலைட்ஸ்ல வந்து நடிச்சவங்க தான் இந்த தனம்ங்கிறவங்க. தனம் வந்து வைபவ் கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்க அப்பா வந்து தலை நிமிர்ந்து வாழ்ந்த மனுஷன்பா, அவரை தலை நிமிர்ந்தபடியே அடக்கம் பண்ணிடணும் அப்படின்னு. இவர் வைபவ் இதுக்கு வந்து தலை மட்டும் நிமிர்ந்தா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி காமெடிலாம் சொல்லுவாரு.
இது ஜோக்காடா? இல்ல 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 இல்ல.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட இரண்டாவது ஹீரோ Sunil. Sunil வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்கூல் ஹெச்எமா இருவாரு. சூப்பரா நடிச்சிருந்தாருங்க. அவர் வந்து இதுல வந்து யாரு ஹீரோ அப்படின்னே தெரியல, வைபவ் ஹீரோவா Sunil ஹீரோவானே தெரியல. அந்த அளவு வந்து Sunil வந்து நல்லாவே நடிச்சிருந்தாரு. ஏன்னா வந்து அவர் வந்து ஹீரோவா நம்ம பார்த்தது கிடையாது. பட் ஆனா இந்த படத்துல வந்து ஹீரோ மாதிரி, அதாவது அண்ணன் தம்பி தானே, ஹீரோ மாதிரியான ரோல்லாம் பண்ணாங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா Bala Saravanan. Bala Saravanan உங்க எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து காமெடி கிங்கு. அவர் வந்து இந்த படத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் காமெடி வந்து இன்னும் சூப்பரா அனுப்பிச்சுட்டே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, முனிஷ்காந்த் அவரு அப்பா முண்டாசுப்பட்டியிலே பார்த்தீங்கன்னா அடி தூள் கிளப்பி ஒரு காமெடி. இந்த படத்துலயும் வந்து இவங்க ரெண்டு பேரும் காம்போ பேசுற சீன்கள்லாம் வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். முனிஷ்காந்த் Bala Saravanan கிட்ட ஒரு பேசுற மாதிரி ஒரு இதெல்லாம் வருங்க. அப்போ வந்து முனிஷ்காந்த் சொல்லுவாரு, என்னுடைய பாலிய காதலி இருக்காளே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சீன் வரும். அதுக்கு இவர் நம்ம தலைவர் வந்து என்ன சொல்லுவாப்ல, என்னது பாலியல் காதலியா அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப சிரிப்பா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
சார், இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
இன்னொரு ஒரு காமெடி, Bala Saravanan வந்து வைபவ் கிட்ட வந்து சொல்லுவாரு, நான் வந்து பேசாம ஆன்மீகத்துல இறங்கிறேன்ப்பா அப்படின்னு வந்து Bala Saravanan சொல்லும்போது வைபவ் சொல்லுவாரு, நீ வந்து சரக்கு அடிச்சுட்டு பைக்ல இருந்தே இறங்க மறக்க தெரியாது உனக்கு, இன்னி ஆன்மீகத்துல வேற இறங்குறியாடா அப்படின்னு சொல்ற காமெடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
என்ன சிரிப்பு உனக்கு? இது ஜோக்கா? நீ ஜோக்காக சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க.
அடுத்து இன்னொரு ஒரு காமெடி, ஆமா இப்ப நீ எதுக்கு சிரிச்ச அப்படின்னு வந்து லாஸ்ட் சீன்ல வந்து கஜராஜ்னு ஒருத்தர் வந்து கேட்பாருங்க Bala Saravanan கிட்ட. அதுக்கு Bala Saravanan நான் சொல்ல மாட்டேனே அப்படின்னு வந்து அதை சொல்ற சீனா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. தேட்டர் முழுக்க சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க மக்கள்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
இந்த படத்துல வந்து காமெடிக்கு பஞ்சமே கிடையாதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா VTV Ganesh, Kirubakaran, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காமெடி கிங் Redin Kingsley, இவங்க எல்லாமே இந்த படத்துல இருக்காங்க. ரெடின் கிங்ஸ்லினா ஒரு ஆட்டோ டிரைவரா வருவாருங்க. அவரோட காமெடி அல்டிமேட்டா இருக்கும். அவங்க அப்பா இறந்து போயிடுவாரு. இறந்து போனோம்னா ஆட்டோல வந்து அவரை படுக்க வச்சு கொண்டு போவாங்க. படுக்க வச்சு கொண்டு போகும்போது கால் மட்டும் வெளியே நீட்டி நிற்கும். நம்ம லாரியில எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கம்பி வெளியே நீட்டிட்டு இருந்தா சிவப்பு துணி கட்டி கொண்டு போவோம்ல. சிவப்பு துணி கட்டினா பின்னாடி வர்றவங்க டேஞ்சரு, கொஞ்சம் பார்த்து வரணுங்கிற மாதிரி வருவாங்க. இவர் வந்து ஆட்டோல படுக்க வச்சிருப்பாங்களா, கால் மட்டும் வெளியே நீட்டி நிற்கும். இவன் என்ன பண்ணுவேன், Redin Kingsley சிவப்பு துணியை கட்டிட்டு போயிடுவேன். கட்டிட்டு போற வர்றவங்கலாம் டேஞ்சரு, கால் வெளியே நீட்டிட்டு இருக்கு, சிவப்பு துணி கட்டினா கொஞ்சம் ஸ்லோவா வருவாங்க அப்படிங்கிற காமெடி எல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
துணியை வச்சு நல்லா இறுக்கி கட்டிட்டோம்னா.
இந்த படத்துடைய ஹீரோயின்கள் யார் யாருன்னா சாந்தினி, நிஹாரிகா ரெண்டு பேர் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா வந்து சூப்பரா நடிச்சிருக்காங்க. சாந்தினி வந்து குடும்ப பாங்கான பெண் மாதிரி, நிஹாரிகாவும் குடும்ப பாங்கான பெண் மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனா வந்து நிஹாரிகா வந்து டபுள் மீனிங் சும்மாவே அடிச்சு விடுவாங்க. இந்த படத்துல இவங்க சொல்ல வேணும் சில பல டபுள் மீனிங்லாம் பேசுவாங்க. அது நல்லா தான் ரசிக்கும் தன்மையாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா வந்து இந்த படத்துல நீங்க நினைக்கிற மாதிரி டான்ஸ், இளைஞர்களை கவரும் வகையிலான டான்ஸோ, குட்டப்பாவாடை போட்டு நடிப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களோ இந்த படத்துல கிடையாது.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
இந்த படத்தோட இசையை பத்தி சொல்லணும்னா வந்து அருண்ராஜ் அப்படிங்கிறவர் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காருங்க. நீங்க நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய பிரம்மாண்டமான இசையெல்லாம் இந்த படத்துல கிடையாது. பாட்டுமே அந்த அளவு நல்லாவும் இல்லை.
பிஜிஎம் அங்கங்கே இருக்கு, பட் ஆனால் ரசிக்கும் தன்மையா இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஏதோ இருக்கு, அவ்வளவுதான்.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
இந்த படத்துடைய டைரக்டர் இளங்கோ ராம், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இந்த படத்துடைய கதையை எப்படி நீங்க அந்த ஹீரோட்டையும் ஹீரோயின்ட்டையும் சொல்லி ஓகே பண்ண வச்சீங்க? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இந்த படத்துடைய கதை எப்படி இவர் ஹீரோயின் எல்லாம் சொல்லியிருப்பாரு அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு வந்து என்னென்னமோ சிந்தனைகள்லாம் வருது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஓவராலா பார்க்கும்போது இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பார்க்கலாம். குடும்பத்தோட பார்க்க வேணாம், நீங்க வந்து தனியா போய் பார்க்கலாம், பசங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளோட போய் பார்க்கலாம். அப்படிப்பட்ட படம் தான். ஏன் நாங்கள் ஒய்ஃபு எல்லாரையும் கூட்டிட்டு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டிட்டு போகலாம். செருப்படி வாங்குறது உங்களுடைய விருப்பம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள்லாம் தயவு செய்து கூட்டிட்டு போயிடாதீங்க, அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.